சுவாமிக்கு பேர் நந்தின்னு பேர். நிறைய பேர் நந்தின்னா நந்தியம்பெருமான் பேர் நினைக்கிறாங்க. இந்த ராம அப்படிங்கிற பேரு சிவபெருமானுடைய பேர். நிறைய பேருக்கு தெரியாது. ராம அப்படின்னா யாரோ ஒரு மகாவிஷ்ணு பேர் அப்படின்னு நினைக்கப்படாது. ராமன்னா சிவபெருமானுடைய பேர் தான் ராம. தசரத மகாராஜா தன் பிள்ளைக்கு சிவன் பேரை வைக்கணும்னு ஆசைப்படுறார். அந்த சிவன் பேர்ல ஒரு பேரு ராம. ராமனா அழகுடையவன் அர்த்தம். அபினா மேலான, அபிராமன்னு அம்பாளுக்கு பேர், அபிராமின்னு பேர். மேலான அழகுடையவள். அபீத குஜம், அபினா அதிகம், அபிநவ் அப்படின்னு பேர் வைப்போம். நவ்னா அழகு, நவ இந்தியா. நவன்னா 9 கிடையாது, அப்படி ஒரு அர்த்தம் உண்டு. 9 நவம்னா 9, நவக்கிரகம். ஆனா நவ இந்தியா அப்படின்னா 9 இந்தியா கிடையாது, நவன்னா அழகான இந்தியா அப்படின்னு பேரு. அந்த மாதிரி நம்முடைய இந்த துறையூர்ல சுவாமியினுடைய பெயர் நந்தி அப்படின்னு பெயர், நந்தீஸ்வரர் அப்படின்னு பெயர். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆலயம் துறையூர்ல தவிர வேற எங்க பார்க்க முடியும்?